ஒரு அமைதியான கிராமத்தில் வெண்ணிறமான மயிர்க்குமுழியுள்ள விஸ்கர்ஸ் என்ற பூனை காலை விடியும்போது ஒரு கூரையின் மீது நிற்கிறது. அது மகிழ்ச்சியுடன் கீழே குதித்து ஒரு சிலந்தியை துரத்திக் கொண்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. அப்போது திடீரென ஒரு மெல்லிய கீச்சு சத்தம் கேட்கிறது. ஆர்வத்துடன் அது அந்த ஒலியை பின்தொடர்ந்து சென்று ஒரு சிறிய குருவி முட்புதரில் சிக்கிக்கொண்டு பரிதவிக்கிறதை காண்கிறது. மென்மையான கைவிரல்களால் விஸ்கர்ஸ் மெல்லிதாக முட்கள் விலக்கி அந்த பறவையை விடுவிக்கிறது. குருவி மகிழ்ச்சியுடன் பறந்துவிட்டு விஸ்கர்ஸின் தலையில் அமர்கிறது. நன்றி விஸ்கர்ஸ் என்று கீச்சிடுகிறது. விஸ்கர்ஸ் புன்னகைத்து, நீயும் எப்போதும் பிறருக்கு உதவ வேண்டும் எனக் கூறுகிறது. அவர்கள் கிராமம் முழுவதும் ஓடி விளையாடி மகிழ்கிறார்கள். ஆனால் விரைவில் குளிர்காலம் வந்துவிடுகிறது. பனி கிராமத்தை மூடுகிறது. விஸ்கர்ஸ் நடுங்கிக் கொண்டு உணவிற்காக தேடுகிறது. ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. முழுமையாக களைப்புற்று அது ஒரு மரத்தடியில் சுருண்டு தன்னை சூடாக பாதுகாத்துக் கொள்கிறது. அப்போது திடீரென சிறகுகள் பதற்றமாய் மோதும் ஒலி. அது யார் தெரியுமா? குருவியே. அது சிறிய தானியங்களும் உருண்டைகளும் கொண்டு வந்து விஸ்கர்ஸின் முன் போட்டது. விஸ்கர்ஸ் நன்றியுடன் உணவு உண்டு பெரிய பூரென்று ஒலிக்கிறது. குருவி விளையாட்டாக அதன் தலையில் குதித்து இருவரும் பனியில் சுழன்று பஞ்சு பூ போல குறும்பு விளையாடுகிறார்கள். சூரியன் மங்கிய போது அவர்கள் கூரையின் மீது அமர்ந்து செம்மஞ்சள் ஆரஞ்சு நிறமாக மாறும் வானத்தை ரசிக்கிறார்கள். ஒரு ஒளிமயமான இதய உருவம் இருவருக்கிடையே தோன்றுகிறது. அதன் மூலம் இரக்கமும் உதவியும் எப்போதும் திரும்பி வரும் என்ற மந்திரம் வெளிப்படுகிறது. பின்னணியில் மெதுவாக எழுத்துகள் தோன்றுகின்றன. நன்மை செய்யுங்கள், அது ஒருநாள் திரும்பி வரும். டோட். விஸ்கர்ஸ் மற்றும் குருவி கை கை சிறகு அசைத்து குட்பை கூற காட்சி ஒரு அழகிய இதய வடிவமாக மாறி மெதுவாக மங்குகிறது. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் LIKE மற்றும் SUBSCRIBE செய்யுங்கள்.